குரங்கு கையில பூமாலை கொடுத்தா அது என்ன நேரு அருண் நேருக்கு வந்து மாலை போட்டு போமா? பிச்சு பேனு பார்த்துருமில்ல. அது மாதிரி 10 வருஷம் பிச்சு பேனு பார்த்துட்டு இருக்காரு. வீக்களத்தூர்ல இந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் இருக்கிறோம். நான் வந்து பிரிவினை வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்றேன்ல, அந்த பிரிவினை மோதலுக்கு வழிவகுக்க கூடாது. இந்த தேசம் 1947 சுதந்திர உரத்துக்கு முன்னாடி 46லயே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அரசியல் நிர்ணய சபையை கூட்டினாங்க. கூட்டி யாரு? நேரு இருந்தார், அம்பேத்கர் இருந்தார், வல்லபாய் பட்டேல் இருந்தார், காயிதே மில்லத் இருந்தார். இன்னைக்கு இருக்கிற RSS BJP இருக்குல்ல, அதுக்கு மூலவர்களான இந்து மகா சபையுடைய பேராசிரியர் ஷாமா பிரசாத் முகர்ஜி இருந்தார், ஜெயகர்னு இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் இருந்தாங்க. என்ன சொன்னார் காந்தி? வெள்ளக்காரன் நம்மளுக்கு துப்பாக்கி முன்னால ஆண்டுட்டு போயிட்டான், இப்ப நம்ம சுதந்திரம் வாங்க போறோம். சுதந்திரத்துக்கு பிறகு எங்க பார்த்தாலும் மத சண்டை. நவகாளியில இந்துக்களை பல லட்சம் இந்துக்களை இஸ்லாமியர்கள் கொன்றார்கள். டெல்லியிலும் கல்கத்தாவிலும் பல லட்சம் இஸ்லாமியர்களை இந்துக்கள் கொன்னாங்க. அப்ப மத கலவரம் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது ஒற்றை கைத்தடியோடு கோமணத்தோடு போய் அந்த கிழவன் காந்தி உட்கார்ந்து கொல்லுவதாக இருந்தால் என்னை கொல், அன்புதான் நம்மளை இணைக்கும், அகிம்சை தான் நம்ம இணைக்கும். அடிச்சுக்கிட்டு ரத்த ஆறு ஓடுனா அந்த தேசம் தாங்காது. வெள்ளைக்காரன் போயிட்டான், என்ன நம்பி ஒப்படைச்சிட்டு போயிருக்கான், என்ன கொன்றுங்க நின்னார். உண்ணாவிரதம் இருந்தார். 100 தலைவர்கள் இந்தியா முழுக்க கிளம்பி போய் காந்தி செத்துறாதீங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி கையெழுத்து போட்டு கூட்டு வந்தாங்க காந்தியை. அதுக்கு பிறகுதான் அரசியல் சட்டத்தை கூட்டி இந்த நாட்டில் கிறிஸ்துவ இருக்கு, இஸ்லாம் இருக்கு, இந்து இருக்கு, சமணம் இருக்கு, பௌத்தம் இருக்கு, சீக்கியம் இருக்கு, இத்தனை மதங்கள் இருக்கிறது. மொழியில் எடுத்துங்க, தமிழ் இருக்கு, தெலுங்கு இருக்கு, மலையாளம் இருக்கு, மராட்டி இருக்கு, கன்னடம் இருக்கு, அப்படியே மேல போனீங்கன்னா ஒரியா இருக்கு, மணிப்பூர் இருக்கு, குஜராத் இருக்கு, ஹிந்தி இருக்கு, உருது இருக்கு, இந்துஸ்தானி இருக்கு, மேல போனீங்கன்னா காஷ்மீர் இருக்கு. இத்தனை மொழிகள் இருக்கு. இத்தனை மொழிகள், இத்தனை மதங்கள். அப்புறம் நீங்க சாப்பாட்டுக்கு வாங்க, நம்ம ஊர் சாப்பாடு காஷ்மீர்ல கிடைக்குமா? இட்லி தோசை கிடைக்காது. நம்ம கட்டுற வேட்டி அவன் கட்டுறானா? கட்ட மாட்டான். ராஜஸ்தான்ல ஒரு தலப்பா கட்டிருக்கான், அந்த தலப்பா இங்க இருக்கா? இல்ல. மணிப்பூர்ல கட்டிருக்க சேலை இங்க இருக்கா? இல்ல. அப்ப உணவு வேற, உடை வேற, மதம் வேற, மொழி வேற, இத்தனை வேற்றுமைகளை வைத்துக் கொண்டு நாம் எப்படி ஒற்றுமையாக இருப்பது? ஓராண்டு காலம் அரசியல் நிர்ணய சபை. வீக்களத்தூர் நல்லா புரிஞ்சுங்க, நமக்குள்ள சண்டையே வரக்கூடாது. அருணர் எம்பியா இருப்பாரு, நாளைக்கு மந்திரி ஆவாரு, நான் வருவேன் போவேன், நாங்கெல்லாம் செத்து போடுவோம். அதுக்கு பிறகு அந்த தேசம் இருக்கணும். நாங்க அம்பேத்கரும் நேருவும் காந்தியும் நாங்கள் இறந்து விடுவோம். ஆனால் இந்த தேசம் இன்னும் 10,000 ஆண்டுகளுக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் அரசியல் சட்டம் எப்படி இருக்கணும் எழுதுனாங்க. அந்த அரசியல் சட்டத்துல தான் இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதுகாப்பு, கிறிஸ்தவர்களுக்கு என்ன பாதுகாப்பு, இந்து மதத்திலே தாழ்த்தப்பட்டவர்கான படிக்காம 3000 வருஷமா அவனை படிக்க வைக்கிறது எப்படி, அவனை முன்னுக்கு கொண்டு வரது எப்படி, பிற்படுத்தப்பட்டவர்கள் கவுண்டர் அண்ட் பன்னியர் செட்டியார் இவங்க எல்லாம் இருக்கிற நிலப்புல இருக்குது, வசதியா இருக்காங்க, ஜாதியில பெருசு சொல்றாங்க, அவர்களும் படிக்கவில்லை, அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடு, பெண்களுக்கு என்ன இடஒதுக்கீடு?
இது அரசியல் சட்டம். இது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம், ஹைகோர்ட்டுக்கு என்ன அதிகாரம், பார்லிமெண்ட்டுக்கு என்ன அதிகாரம், சட்டசபைக்கு என்ன அதிகாரம், கவர்னருக்கு என்ன அதிகாரம், முனிசிபாலிட்டிக்கு என்ன அதிகாரம், இத்தனையும் உள்ளடக்கிய அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் ஓராண்டு காலம் அலசி ஆராய்ந்து கொண்டு வந்து சேர்த்தார். அந்த அரசியல் சட்டத்தால தான் இவ்வளவு நாள் நம்ம ஒற்றுமையா இருக்கும். இந்த அரசியல் சட்டத்தால தான் இவ்வளவு நாள் ஒற்றுமையா இருக்கும். இப்ப என்ன பிரச்சனை? இந்த தேர்தல் அருண்நேருக்கு பிரச்சனைங்கிறீங்களா? அருண்நேர் வெற்றி பெறலைன்னா சொத்துக்கள் நினைக்கிறீங்களா? இல்ல, இந்த தேர்தல் அருண்நேருக்கான தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் ராஜாவுக்கான தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் பெரம்பலூருக்கான தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல, இந்த தேர்தல் இந்தியாவுக்கான தேர்தல். அரசியல் சட்டம் இருக்கணுமா வேணாமா? அரசியல் சட்டம் இல்லைன்னா இந்தியா உடைஞ்சு போகும். ஆனால் மோடி சொல்லுகிறார், நான் மீண்டும் வந்தால் அரசியல் சட்டம் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, எங்களுக்கு ரெண்டு ஒரே மதம், ஒரே மொழி, இந்தி தான் இருக்கும், ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே தேர்தல், தேர்தல் கூட ஒண்ணுன்றார். நான் என்ன கேட்கிறேன், அப்பப்ப சச்சரவு வரும். நம்ம வீட்டு தீபாவளி பலகாரம் அங்க போகுது, அந்த ரம்ஜான் பிரியாணி இங்க வருது, கிறிஸ்துமஸ் கேஸ் இங்க வருது. வேற்றுமலை அங்கீகரிக்கணும்ல. அருண் சாப்பிட மாட்டாரு, கறி சாப்பிட மாட்டாரு, வெஜிடேரியன் வச்சுக்குவோம். நான் அருண் வீட்டுக்கு போறேன், பாப்பாட்ட என்ன சொல்றேன், அண்ணன் வந்திருக்காரு, கறி சாப்பிடுவாரு, சமைக்கணும். அருண் என் வீட்டுக்கு வரான் தம்பி, நான் என்ன சொல்லுவேன், அப்பா அவங்க அருண் சாப்பிட மாட்டான், நல்லா புடவை கடலாம் செஞ்சு வை. அப்போ அருண் என்ன சாப்பிடுவாரோ அதை நான் அங்கீகரிக்கணும். நான் சாப்பிடுறதா நீ சாப்பிட சொன்ன? பேராசிரியர் ஜஃபருல்லா கான் என்ன சாப்பிடுவாரோ நான் முடிவு பண்ண முடியாது. அப்புறம் என்ன அந்த கறி சாப்பிடாத, இந்த கறி சாப்பிடாதா, நீ யார், மோடி யார், யார் மோடின்னு கேட்கிறேன், நான் சாப்பிடுறதுக்கு முடிவு பண்றதுக்கு. அப்போ இப்படி ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு அவர் சொல்றார், எல்லா குடும்ப ஆட்சி, எல்லா ஊழல் ஆட்சி, ஊழலுடைய மொத்த மொத்த அடைக்கலமே மோடி தான். சரத்பவார் மகாராஷ்டிரா மாவட்டத்தில் ஒரு பெரிய லீடர், அவருடைய சொந்த அண்ணன் பையங்க, குடும்பத்தை கெடுக்கிறத வேலை இந்த ஆளுக்கு மோடிக்கு. சொந்த அண்ணன் பையன் ஒழுங்காதான் இருந்தா, சித்த பண்ணிட்டேன், பெரிய பண்ணிட்டேன், மந்திரியா இருந்தாரு. அவர் பேர்ல 70,000 ஊழல் இருந்தாங்க, 70,000 கோடி ஊழல். அவர் மந்திரியா இருந்தார். நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக இருக்கிற அந்த அஜித் பவார் மீது 70,000 கோடி ஊழல்னு சொன்னாங்க. கட்சி தூக்கணும் மாத்தி விட்டு போனாங்க. சொந்த சித்தப்பா பெரியப்பா எடுத்து வெளியே போயிட்டார். வெளியே போன 6 மாசத்துல அவரை மீண்டும் ஹோம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. அந்த கட்சியில ஆக்கினது மட்டும் இல்ல, கிளீன் ஷீட் கொடுத்துட்டாங்க, கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், இவர் ஒரு வாஷிங் மிஷின் கண்டுபிடிச்சிருக்காரு, அழுக்கு தண்ணியை உள்ள விட்டா வெளியே நல்லவங்க ஆயிடுவாங்க. நேற்று வரைக்கும் அயோக்கியன் ஊழல்வாதி, அவனை கொண்டு போய் மோடி மிஷினுக்குள்ள உள்ள விட்டு வெளியே வந்துருவார். நீ முதல்ல இப்படி பிரதமர் வேலை பார்க்கறதுக்கு வேற ஏதாவது வேலை பார்க்கலாம். இந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிற மோடியை எதிர்ப்பதற்கு இந்தியாவில் எனக்கு ஆள் இல்லை. நான் உண்மையா சொல்றேன், 25 வருஷமா டெல்லியில இருக்கேன். எதிர்த்தார் அரவிந்த் கெஜ்ரிவால், தலைநகரத்தினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மோடி நீ செய்யறது தப்புன்னார், உடனே பிடிச்சி உள்ள போட்டாங்க.
ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன் நீ பண்ணது தப்புன்னாங்க, புடிச்சு உள்ள போட்டாங்க. மம்தா பானர்ஜி ஏற்கனவே அமைதியாயிட்டாங்க. அப்ப மோடியை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இல்லை. ஆனால் மோடியை எதிர்த்து நின்று உன்னுடைய மதவாதத்தையும் ஊழலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய கடமை முத்துவேல் கருணாநிதி என்கிற அந்த மாமனிதனுடைய பிள்ளை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி மூறி முழங்குகின்ற ஒற்றை குரல் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த குரல். அந்த குரல் இந்த அருணை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறது. அப்ப அந்த குரலை நீங்கள் உயர்த்தி பிடித்து இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமானால் அருண் நேருவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நீலகிரிக்கு போனாலும் இன்னும் வந்துகிட்டு தான் இருக்கேன், வரேனா? அந்த உரிமையோடு கேட்கிறேன். உங்களுக்கு என்ன தெரியுமா, அருண் நேரு ஜெயிச்சா உங்களுக்கு 2 எம்பி. அவரு வருவாரா? அவரு வருவாரா? நானும் வந்துகிட்டு இருக்கேனா? அவரும் கல்யாணம் காட்சிக்கு வருவாரா? அவரும் நான் சாவணும் கேட்பாரா? நானும் கேட்பேனா? அப்போ ஒரே நேரத்தில் டபுள் என்ட்ரி உங்களுக்கு போனஸ். அதனால அருண் நேருவை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைங்கள் என்று உரிமையோடு உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம்.
அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் எல்லாம் வாக்களித்து அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக நடைபெறக்கூடிய இந்த பரப்புரை கூட்டத்திலே பங்கு கொண்டு மிக சிறப்பான உரையை ஆற்றி நம்மோடு சேர்ந்து நின்று கொண்டிருக்கின்ற கடந்த 10 ஆண்டுகளாக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சி நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள் கனவு கண்ட இந்தியாவை ஒரு மதசார்பற்ற ஜனநாயக சமூக நல்லிணக்கம் மிகைத்திருக்கின்ற மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பேணக்கூடிய ஒரு ஆட்சியாக இல்லாமல் மக்களை அனைத்து வகையிலையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக மோடி ஆட்சி விளங்கி இருக்கின்றது. அந்த மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதில் உங்களுடைய பங்கும் இருக்கின்றது. அதனால்தான் நம்முடைய பெரம்பலூர் தொகுதியில போட்டியிடக்கூடிய அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். ஏராளமான பெண்கள் இங்கே திரண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினம், இன்டர்நேஷனல் விமென்ஸ் டே என்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மோடி என்ன செய்தார் என்றால், இந்த மகளிர் தினத்தையொட்டி நம்முடைய வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயு சிலிண்டருடைய விலையை 100 ரூபாய் குறைத்திருக்கிறார். இதை மிகப்பெரிய ஒரு சாதனையாக சொல்கிறார்.
ஆனால் நான் போகக்கூடிய இடங்களிலெல்லாம் காணக்கூடிய பெண்கள் திரும்ப மோடியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8 சர்வதேச பெண்கள் தினம் வருகிறது. மோடி ஆட்சிக்கு வந்தது 2014ல, அது மே மாசம் தான் வந்தாரு. 2015ல மார்ச் 8 வந்தது, 16ல வந்துச்சே, 17ல வந்துச்சே, 18ல வந்துச்சே, இப்படியே 2023 வரைக்கும் வந்துச்சே. அப்பெல்லாம் ஏன் 100 ரூபாயை குறைக்கலன்னு மோடியை பார்த்து கேட்கிறாங்க. அன்றைக்கு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது கேஸ் சிலிண்டருடைய விலை 400 ரூபாய். இன்னைக்கு சில ஊர்களில் 1200, 1100க்கு கேஸ் சிலிண்டர் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த 100 ரூபாயை இந்த ஆண்டு மார்ச் 8ல குறைச்ச மாதிரி 2015, 16ல குறைச்சிருந்தா இலவசமா கேஸ் சிலிண்டர் கொடுத்திருக்கலாம் இல்லையா? மோடி ஒரு பம்மாத்து வேலை செய்கிறார், மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செய்கிறார். அதற்கு நாம் சரியான தண்டனையை கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய அருமை சகோதரர் அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல நீங்கள் வாக்களிக்க வேண்டும். 2014 தேர்தலில் நிற்கும் போது மோடி சொன்னார், உங்கள் ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் நான் 15 லட்சம் ரூபாய் வரவு வைப்பேன்னு சொன்னார். யார் கணக்குலயாவது 15 லட்சம் ரூபாய் வந்துச்சாங்க? ஒரு பைசா கூட வரலங்கிறது தப்பு. நம்ம காசை புடுகிறார் மோடி. நீங்க வங்கியில கணக்கு வச்சிருக்கீங்க, வீட்டுல அவசரமா ஏதோ ஒரு விசேஷம், ஏதோ ஒரு நிகழ்வு நடந்துச்சு, இந்த மினிமம் பேலன்ஸை நீங்க திரும்பி எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் காசு போடும்போது உங்க காசை புடுங்கிற ஆட்சி தான் இந்த மோடி ஆட்சி. இந்த மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? அனுப்ப வேண்டும் என்றால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டிய வேட்பாளர் நம்முடைய அருமை சகோதரர் அருண் நேரு அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கின்றது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கின்றது. மோடியை எதிர்த்து மாநிலங்களுடைய உரிமைகளுக்காக, மக்களுடைய உரிமைகளுக்காக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திமுகவினுடைய தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எப்படி உறுதியாக பாசிச மோடிக்கு எதிராக நிற்கிறார் என்பதை பற்றி முன்னாள் அமைச்சர் அவர்கள் ஆ. ராசா அவர்கள் விரிவாகவே பேசிவிட்டார்கள். அந்த முதலமைச்சர் சொல்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தரப்படும் என்று.
அது மட்டுமல்ல, உங்கள் ஒவ்வொருவருக்கும் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் இந்த ஆட்சியில வந்திருக்கின்றதா இல்லையா? காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மகாலட்சுமி திட்டம், மகாலட்சுமி திட்டத்தின் கீழே ஒவ்வொரு ஏழை எளிய குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் தரப்படும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்கிறது. நாங்க 15 லட்சம் ரூபாய் தரேன்னு டுபாக்கர் மோடியை மாதிரி சொல்லல. காங்கிரஸ் எது முடியுமோ அதை சொல்கிறது. 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு தருவோம் என்று. இன்றைக்கு மோடி ஆட்சியில அன்எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வேலையின்மை அதிகரித்திருக்கின்றது. அதுவும் குறிப்பாக பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பது மிகவும் சிரமமாக இருக்கின்றது என்று செய்திகள் சொல்கிறது. இன்றைக்கு கூட வந்திருக்கின்ற ஆங்கில இந்து நாளிதழ் பத்திரிகையில என்ன சொல்றாங்கன்னா, குடும்பத்தினர்களால் பணத்தை சேமிக்க முடியவில்லை, குடும்பத்தினர்களுடைய வருமானம் மிகவும் குறைந்திருக்கின்றது, வேற எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு அது அதால பாதாளத்துல மக்களுடைய வருமானம் குறைந்திருக்கிறது. அதுதான் இந்த மோடி ஆட்சியினுடைய வேதனையாக இருக்கின்றது. ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், டிப்ளமோ பட்டயம் பெற்றவர்கள், அதே போல பட்டதாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு தேவையான பயிற்சியை கொடுப்பதற்கு 1 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு அளிக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்கிறது. அதே போல கிராமப்புற மகாத்மா காந்தி கிராமப்புற வேலை 100 நாள் வேலை என்று சொல்லக்கூடிய அந்த வேலை உறுதி திட்டம், அது 100 நாளாக இருப்பது 150 நாளாக உயர்த்தப்பட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தின ஊதியமும் கூட 400 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதுதான் இந்தியா கூட்டணியினுடைய வாக்குறுதி. மோடிய மாதிரி கொடுத்த வாக்குறுதி எல்லாம் ஒரு டிராமா ஆடி ஒரு நடிகை சிறந்த நடிகராக மேடைக்கு வந்து எல்லாத்தையும் பேசிட்டு ஏமாத்தக்கூடிய ஆட்சி அல்ல இந்தியா கூட்டணி. உங்களுக்கெல்லாம் தெரியும், 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தகைய வாக்குறுதிகள் கொடுத்ததோ அத்தனையும் நிறைவேற்றி இருக்கிறார்களா இல்லையா? அது மட்டும் இல்ல, சொல்லாததையும் செஞ்சிருக்காங்க. நம்ம அமைச்சர் ராசா அவர்கள் சொன்னார்கள், பாதியில பேசிட்டு நிறுத்திட்டாங்க, நேரம் இல்லை என்று. இன்றைக்கு காலை உணவு திட்டம், பசியோடு நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றால் அவர்கள் சரியான முறையிலே கல்வி கற்க முடியாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கொண்டு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா இந்த திட்டம் திராவிட மாடல் ஆட்சி, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சியினுடைய இந்த திட்டம் சிறப்பான திட்டம் என்று தெலுங்கானா அந்த மாநிலத்தில் அதை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் அதை விட ஒரு படி மேல ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் நீங்கள் எல்லாம் ஊடகங்களிலே பார்த்திருப்பீர்கள், இந்தியாவினுடைய கரையை தாண்டி எங்கேயோ இருக்கக்கூடிய கனடா, அந்த கனடா நாட்டினுடைய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவிக்கிறார், எங்க கனடால இருக்கக்கூடிய பிள்ளைகளும் காலை உணவு சாப்பிடாமல் வந்து கஷ்டப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் இனி கனடாவிலும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றால், இப்படியான சிறந்த திட்டங்கள்லாம் இன்னும் அதிகமாக செஞ்சிருக்க முடியும். ஆனா ஒன்றியத்துல மோடி ஆட்சி, அந்த மோடி ஆட்சி நாங்கள் எல்லாம் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றோம் என்றால் உங்களை போன்று மக்களால் தொகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆனால் தேர்ந்தெடுக்கப்படாம ஒரு ஆள் அங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த ஆளு பேர் என்னங்க? RN Ravi. அந்த ஆள் என்ன பண்றாருன்னா, சட்டமன்றம் எங்களுக்கு நீட் வேண்டாம் என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றுகிறோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நீட் வேண்டாம் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறோம். ஆனால் இந்த ஆளுநர் RN Ravi அதற்கு ஒப்புதல் போட மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு வந்திருக்கின்ற திமுக தேர்தல் அறிக்கையிலும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலும் இந்த நீட்டு, இந்த நுழைவுத் தேர்வு இதையெல்லாம் அந்தந்த மாநில அரசுகளே முடிவு செய்து கொள்ளலாம், நாங்கள் திணிக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலேயே மிக சிறந்த மருத்துவர்களை உருவாக்கிய மாநிலம் தமிழ்நாடு. இங்கே நீட் இல்லாம, கியூட் இல்லாம, ஒரு நுழைவு தேர்வும் இல்லாம இவ்வளவு சிறந்த மருத்துவர்களை எல்லாம் நாம் உருவாக்கினோம். அந்த பொறாமையில தமிழ்நாடு முன்னேறக்கூடாது, தமிழர்கள் வளம் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக இந்த நீட்டை திணிக்கிறாங்க. அதை அகற்றுவதற்கு நம்முடைய அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்து செல்ல வேண்டும். இறுதியாக இந்த ஆட்சி மாணவர்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய ஆட்சி.
விடுதலை போராட்ட வீரர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பேரிலே மௌலானா ஆசாத் எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு கல்வி நிறுவனம் அமைக்கப்பட்டது. அந்த கல்வி நிறுவனத்தை ஊற்றி மூடியது மோடி ஆட்சி. நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிறுத்தப்பட்ட அனைத்து கல்வி உதவி தொகைகளும் மக்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் பாஜகவோட உறவை முறித்து விட்டேன் என்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த 10 ஆண்டுகள் மோடி ஆட்சியில நடைபெற்ற அராஜகங்கள், மணிப்பூர்ல கிறிஸ்தவ சமூகத்துக்கு எதிராக நடைபெற்ற அந்த கலவரம், 2 பெண்கள் நிர்வாண பாலியல் வன்கொடுமைக்கு இலக்கான அந்த நிகழ்வு, இதையெல்லாம் எதிர்த்து எடப்பாடி எங்கேயாவது குரல் கொடுத்திருக்கிறாரா? இல்லை. பாஜகவுடன் கைகோர்த்து கொண்டு இத்தனை கொடுங்கோன்மைகளுக்கும் காரணமாக இருந்தவர், அனைவருடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டம் அது சட்டமானதற்கு காரணமாக இருந்த கட்சி அதிமுக என்பதை மறக்க கூடாது, மன்னிக்கவும் கூடாது. எனவே என் அருமை வாக்காளர் பெருமக்களே, ஒரு சிறந்த கல்வியாளர், ஒரு சிறந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலெல்லாம் படித்தவர், மக்கள் சேவையை பிரதானமாக கொண்டு மிக சிறப்பான முறையிலே மக்கள் தொண்டாற்றக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சரனுடைய செல்வ புதல்வர், நம்முடைய அருமை சகோதரர் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை உதயசூரியன் சின்னத்துல முத்திரையிட வேண்டும். ஏப்ரல் 19 வெள்ளிக்கிழமை முஸ்லிம்களுக்கு ஜும்மா தினம். அன்று காலையிலே குளித்துவிட்டு முதல் வேலையாக வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் வரிசையாக வாக்குரிமை பெற்ற அனைவர்களும் வாக்குச்சாவடிக்கு அணி திரண்டு வந்து நமது சின்னம், நமது சின்னம், நமது வேட்பாளர், நமது வேட்பாளர். நன்றி.